ஒரு சிறிய பாடலை பாடுவோம். இந்த வார்த்தைக்கு நீங்கதான் எல்லாமே, என் ஏக்கம் தான் எல்லாமே, நீங்கதான் எல்லாமே, என் ஏக்கம் தான் எல்லாமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, நீங்க தான் எல்லாமே, என் ஏக்கம் தான் எல்லாமே. கருவில் கண்டவரே கைவிட்டு விடுவீரோ, கருவில் கண்டவரே கைவிட்டு விடுவீரோ, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தான் ஐயா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தான் ஐயா, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, சித்தம் செய்யணுமே செய்து முடிக்கணுமே, நீங்க தான் எல்லாமே, என் ஏக்கம் தான் எல்லாம். மீறி கலவல சந்தோரிமா. அப்பா, இந்த சகோதரி வார்த்தையை கொடுக்கும் போது இந்த சகோதரியை குறித்தான ஒரு காரியத்தை எனக்குள்ள போட்டீங்க கர்த்தா. அப்பா, இந்த வியாதியின் பலவீன கட்டுகளோடு இந்த சகோதரி இருக்கிறத நீ காண்பிக்கிற அந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் கட்டவிழ்க்கப்படுவதால் உம்முடைய நாமத்தினால கட்டவிழ்க்கணும். நீர் பெரியவர் ஆண்டவர், உம்முடைய ஊழியத்தை செய்யற உம்முடைய மகளுடைய ஊழியத்தை நீர் கனப்படுத்துவீரா இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினால் விடுதலை பேசுவோம். பலவீனங்களை கொண்டு வர பலவீன ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கட்டி அப்புறப்படுத்துறேன் கர்த்தா. உம்முடைய ஊழிய காரியம் நீர் ஆசீர்வதிங்க, இன்னும் எடுத்து பயன்படுத்துங்க. மலைமுள்ள பட்டணம் மறைந்திருக்க மாட்டாள் என்று சொல்றீங்களே அப்பா, அப்படியாக இந்த சகோதரி எல்லா வியாதி கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் கட்ட விழுந்து உமக்காக எழுந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக, எரிகிற விளக்காக நீர் எடுத்து பயன்படுத்த போறீங்க. அந்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துவேன் இன்றைக்கே கர்த்தா. கோடி கோடி சோஸ்திரமான கிறிஸ்துவால் நிறையப்பட்ட வாழ்க்கை இவர்களுக்குள்ள இருக்கிறதை நீர் வெளிப்படுத்து, அதுக்காய் நன்றி ஆண்டவர். அந்த சாட்சியின் வாழ்க்கையை நீர் பிரதிபலிக்க போற எல்லாருக்காகவும், எல்லாரும் இந்த சாட்சியை கண்டு வியக்க போறபடிய பாத்திரமாக நீ விளங்க வைக்க போறதுக்காய் நன்றி ஆண்டவர். உடைய கரத்தை முற்றுமாய் சகோதரிய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கும், ரத்தத்தால மூடி பாதுகாத்தரும். உடைய பிள்ளைகளுக்கு விரோதமா உருவாக்கப்படுற எல்லா ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காதே போவதா இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிட்டு செபிக்கிறேன். எந்தவருடைய பலத்த கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்தும் சகோதரியின் குடும்பத்தையும் ஆசீர்வதி வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் ஒன்றை மையப்படுவதாக. நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதிக்குள்ளாய் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக எங்களோடு வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில தேவ செய்தியோடு இணைந்திருக்கிறார்கள் ஏமி புஷ்பராஜ் அவர்கள். இணைப்பிருக்கும் சகோதரி எங்கள் அழைப்பு கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போமா? Praise the Lord, sister.
Praise the Lord.